இயக்குனர் குபேந்திரன் இயக்கத்தில் ஜே எஸ் எம் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மங்கை. இதில் கயல் ஆனந்தி, துஷி, ராம்ஸ், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
குபேந்திரன் அண்ணன் கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணுறதுக்காகட்டும், மியூசிக் எங்கே என்ன சொல்கிறது, லிரிக் ஆகட்டும், சிங்கர்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து குபேந்திரனை வந்து அவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு. என்ன கேட்டாலும் காம்ப்ரமைஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துருவாரு. அதனால் எனக்கு இந்த இடம் வந்து பெரிய இடம். ஆக்சுவலி மியூசிக்கலாக சொல்ல போனால் நான் கேட்குற எல்லாமே வந்து எல்லாருக்குமே கிடைக்குமான்னு தெரியாது. பட் எனக்கு பெரிய இது இது கிடைச்சது பெரிய விஷயம். அது குபேந்திரனுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் ஒன்றரை மணிக்கு மேலே தான் நாங்கள் சாங் எல்லாமே கம்போஸ் பண்ணுவோம். ஏன்னா அவரோட வேலை ரொம்ப டைட்டாக இருக்கும். அது முடித்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து ஒன்றரை மணிக்கு ஃப்ரீ ஆவார். அந்த ப்ரெஷர்லேயும் ஒர்க் பண்ணுவோம். இன்கேஸ் ரீ ரெக்கார்டிங்லாம் போகும் பொழுது அண்ணன் வந்து முடியாது, அவ்வளோ டயர்டாக இருப்பாப்புல. ஸோ அவ்வளோ ஒர்க் பார்த்துருக்கோம், ஹார்ட் ஒர்க்கு. அது ஒன் மேன் ஷோன்றது அவர் தான். அவர் நிறைய விஷயங்கள் அவருக்கு தான் நான் என்னோட ஆக்சுவலி என்ன சொல்கிறதுன்னா அவரோட உழைப்பு அதிகமாக இருக்கும் என் மியூசிக்கில். அவ்வளோ ரெஃபரன்ஸ் எடுக்கிறதாகட்டும், ப்ளஸ் வந்து லிரிக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதாகட்டும். ஏன்னா நான் டைரெக்டாக ஒரு டெக்னிக்கலாக ஒருத்தருக்கு இப்போ லிரிக் ரைட்டர் பேசணுன்னா கூட எனக்கு கொஞ்சம் பதற்றமாக இருக்கும். அப்போ என்ன பண்ண, அண்ணா எனக்கு இது வேணும்னே அப்படின்னு அவர் என்ன பண்ணிடுவார், நேராக போயிட்டு ஓகே ரைட் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவாரு லிரிக்கெல்லாம்.